ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஞ்சநேயருக்கு போடக்கூடிய வெத்தலை மாலை எல்லாருமே கட்டி போடுவாங்க கண்டிப்பாக. நான் கூட கட்டி போட்டிருக்கேன். சில சமயம் வந்து நான் என்ன தான் கட்டி போட்டாலும் அந்த இலை வந்து 1 2 நம்மளுக்கு கிழிஞ்சிரும். இது வந்து நான் ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கிறேங்க. ஒரு இலை கூட வேஸ்ட் ஆகாது, அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அப்படியே லைன் பை லைனாக இதை அப்படியே நம்ம சுவாமிக்கு போடலாம். பாக்கும் அதிலேயே வச்சு நான் கட்டியிருக்கிறேங்க, கோத்துருக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இது அப்படியே நம்ம சுவாமிக்கு சாத்த வேண்டியதை. நான் வந்து இன்னைக்கு 27 தான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து 51, 101, 501, 1001 அந்த மாதிரி கணக்கில் போடலாங்க. நான் இன்னைக்கு 25 வெத்தலை இந்த மாதிரி கோத்துட்டு 2 வெத்தலை எக்ஸ்ட்ரா வந்து பாக்கு வச்சு நான் நூலில் வந்து கோத்துருக்குறேங்க. இப்போ இது ஒரு வெத்தலைக்கு மேலே இன்னொரு வெத்தலை வச்சு இந்த மேல் வெத்தலைக்கும் அடி வெத்தலைக்கும் அடி வெத்தலையில மேல் பாகத்துக்கும் நம்ம சேர்த்துன மாதிரி தையல் வந்து கிராஸ் தையல் போடணுங்க. அதாவது பெருக்கல் தையல் போடணும். சின்ன ஊசி எடுத்துக்கணுங்க. அது க்ரீன் கலர் நூலே இருந்தால் இன்னும் பெட்டரு. இப்போ இதே மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம அப்படியே கிராஸ் தையல் பெருக்கல் தையல் மாதிரி நம்ம அப்படியே போட்டுகிட்டே போக வேண்டியதான். பின்னாடி வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அப்படியே நீளமாக ஒரு நூல் வரும். இப்போ இதே மாதிரி எல்லாமே தைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தைச்சிட்டு அந்த நம்மளுக்கு அந்த மாலை மாதிரி வரணும். இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தைச்சோம்னா நம்மளால் திருப்ப முடியாது. நான் அதை திருப்புறதும் எப்படின்னு நான் காமிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், அந்த அடி வெத்தலைக்கு மேல் பாகத்தில் கரெக்டாக வர்ற மாதிரி அந்த ஊசியை கோக்கணுங்க. இப்போ இது மாதிரி கோத்துட்டேன். நான் ஒரு 10 இலை கோத்துட்டேன். இந்த பக்கம் 10 இலை, அந்த பக்கம் 10 இலை, சென்டரில் வந்து ஒரு 5 இலை வைக்க போகிறேன். அதை எப்படி திருப்புறதுங்கிறத காமிக்கிறேங்க. இந்த பாருங்க, நல்லா கோத்து எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு வெத்தலை வந்து கொஞ்சம் கிராஸாக இப்போ நேராக வச்சு நம்ம தைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கிராஸாக வச்சுக்கணும் நம்ம. இப்போ நான் வச்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு 5 இலையை வந்து நான் கிராஸாக வச்சுட்டு திரும்ப அந்த பக்கம் 10 இலையை வைக்க போகிறேன். பாருங்கள், கிராஸாக வச்சுட்டேன். இப்போ இதை மேல் இலையோட அடி நுனி பக்கமும் அந்த கீழே இருக்கிற வெத்தலையோட மேல் பக்கமும் நம்ம நல்லா பெருக்கல் குறி தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. அதாவது கிராஸ் ஸ்டிச்சு தான். நல்லா டைட்டாகவே போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 தடவை கூட மெதுவாக போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ரொம்ப தின்னான ஊசி, அதாவது சின்ன சைஸ் ஊசி தான் எடுத்துருக்குறேங்க. அப்போ தான் இலை ஒரு இலை கூட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு அங்கே ஐயர்கிட்ட கொடுத்து மாலை போட்டாலுமே எந்த ஒரு ப்ராப்ளமே வராதுங்க. அந்த அளவுக்கு அப்படியே நீட்டாக இருக்கும். பாருங்க, இப்படியே ஒரு 5 இலை. இதே வந்து 101 இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 10ஓ 15ஓ 20ஓ அந்த மாதிரி நீங்கள் வச்சு கணக்குக்கு இப்படி வந்து நீங்கள் கிராஸ் வச்சு பண்ணிக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி 2 பக்கமும் ஒரே மாதிரி நீங்கள் ஈவனாக வச்சுட்டு சென்டரில் எவ்வளோ வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், திரும்ப அடுத்த இலை இன்னும் கொஞ்சம் கிராஸாக தான் வைக்கணும். நான் இப்போ 5 இலை வந்து கிராஸாக வைக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு பெண்டு மாதிரி வரும். இப்போ திரும்ப அடுத்தது வந்து நம்ம தைக்கிறப்ப திரும்ப நார்மலாக நம்ம அப்படியே வச்சு தைச்சிட்டு வர வேண்டியதாங்க.
இந்த 5 இலை போக திரும்ப நம்ம 10 இலை வந்து நான் அப்படியே நார்மலாக தான் தைச்சிட்டு வர போகிறேன். ரொம்ப எனக்கு ஈஸியான மெத்தட் இது. வந்து நம்மளுக்கு 1000 வெத்தலை நம்மளுக்கு இந்த மாதிரி கோத்தாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் கூட அந்த டயர்டு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெத்தலை தானாகவே நம்மளுக்கு திரும்பின மாதிரி வருது. இப்போ இதே மாதிரி பாருங்கள், எல்லாமே கோத்து எடுத்துட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச மெத்தடு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ பாக்க வந்து மேலே 2 எக்ஸ்ட்ரா வெத்தலையை அந்த பக்கம் ஒன்று வச்சு கட்டிட்டேங்க. இப்போ இதுலேயே சென்டரில் வந்து நம்ம பூ வேணுன்னா கூட வச்சு அப்படியே கோத்துக்கலாம். இதே த்ரெட்டில் நம்ம அந்த ஊசி வச்சு சென்டரில் நல்லா பூ வச்சு கட்டி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஐயர்கிட்ட கொடுத்து அப்படியே போட்டுருவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா மாலை மாதிரி ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாக்கும் வச்சு கட்டியாச்சு. நம்ம ஒவ்வொரு வெத்தலைக்கும் கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம பொதுவாக ஒரு பாக்கு வச்சா போதும். அதனால் 2 சைடு நம்ம இருக்கிற மாதிரி பாக்கு வச்சுட்டு இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோங்க. அருமையான ஆஞ்சநேயருக்கு சாத்தக்கூடிய வெத்தலை மாலை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.